Oneindia Howzat நேயர்கள் அனைவருக்கும் மருணோட வணக்கம். பாரிஸ் ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டே சிக்ஸோட தரமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்தியாவுக்கு ஒரு Bronze Medal கிடச்சிருக்குது. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இந்த ஒரு மீம் போடணும்னு தோணுது. என்னன்னா, அது எப்படி திமிங்கலம் ஒவ்வொரு தடவையும் பாயிண்ட் வித்தியாசத்திலே சில்வர் மெடல் போகும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா Manu Bhaker அவங்களுமே வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ்னால வந்து Bronze Medal அடிச்சாங்க. அது போக பார்த்தீங்கன்னா Manu Bhaker அண்ட் Sarabjot Singh அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ten metre air pistol mixed டீமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ப்ரோன்ஸ் அடிச்சாங்க. Swapnil Kusale அவருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஃபிஃப்டி மீட்டர் ரைஃபிளில் தேர்டு பொசிஷன் வின் பண்ணி இப்போ வந்து Bronze Medal அடிச்சிருக்காங்க. So home coming for another bronze medal அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இது போக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த வருஷம் வந்து மூணு மெடல் ஷூட்டிங்கில் வந்திருக்கு. அந்த மூணு மெடல் தான் வந்து மொட்டு மொத்தமாக இந்தியாவுக்கு வந்திருக்குது இப்போ வரைக்கும். இதுக்கு அடுத்து இன்னும் நிறையா கேம்கள் இருக்குது. இன்னும் தலைவர் நீரஜ் சோப்ரா இருக்கிறாரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் குயின் நம்ம பி வி சிந்து அவர்கள் இருக்கிறாங்க. இன்னும் எக்கச்சக்கமான பேர்கள் இருக்கிறாங்க. ஹாக்கி டீம் இருக்கிறாங்க, மென்ஸ் ஹாக்கி டீம் அவங்களுமே இருக்கிறாங்க. பட் பார்க்கலாம் இதுக்கடுத்து யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடைசி ஷூட்டிங் டைம் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உக்ரைனுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் தான் ஒரு சின்ன போட்டி வந்தது. அதில் வந்து உக்ரைன் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது புள்ளி அப்படின்ற மாதிரி இருந்திருந்தாங்க. பட் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Swapnil Kusale நானூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்று அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ அந்த புள்ளி விவரங்களில் வந்து நம்ம Swapnil Kusale வந்து மூணாவது பொசிஷனை பிடிச்சாங்க. ஸோ அதில் ஷூட் முடிச்சோடனே உங்கள் பாயிண்ட்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் தேர்ட் பொசிஷன் போகலாம், அப்படியே வெளியே வந்துடணும். அந்த இடத்துல முடிச்சு விட்டாங்க. ஸோ சீனா இதில் வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறாங்கன்றது முக்கியமான ஒரு விஷயம். தொடர்ந்து சீனா கோல்டு மெடலாகவே விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மட்டும் எப்படி குமார அடிக்கிறாங்க அப்படின்றதான் தெரியல. பட் இருந்தாலும் தேர்டு மெடல் ஷூட்டிங்கில் கிடைச்சிருக்குது இந்த ஒரே வருஷத்துல, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் மறுபடியும் பெருமை சேர்த்திருக்காரு நம்ம Swapnil Kusale.